இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
சென்னை எழும்பூரில் டிவி விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு புறப்பட்ட தமிழக பாரதிய ஜனதா இளைஞரணி தலைவர் எஸ்.ஜி.சூர்யா நேற்றிரவு தாக்கப்பட்டார். என்ன நடந்தது என்பதை சென்னையில் அவரே விவரித்தார்.
நேற்று சென்னை எக்மோர் பகுதியில் நடந்த ஒரு வன்முறை சம்பவம், ஒரு விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தொண்டர்களோடு போயிருந்த போது அங்கே பேசினதில் ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டதில் பத்திரிகையாளர் செந்தில்வேல் அப்படின்ற ஒருத்தர் திமுகவினரை வரவழைத்து வன்முறை செய்து எங்களையெல்லாம் தாக்கிய சம்பவம் தமிழ்நாடே பார்த்து அதிர்ச்சிக்குள்ளானது உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் வந்து காவல்துறையினரும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ எங்களை காப்பாற்றியதே காவல்துறை தான் அந்த சம்பவத்தில். ஆனால் எங்களை காப்பாற்றிய காவல்துறையினர் மீதும் திமுகவினர் தாக்குதல் நடத்தியது, ஹெல்மெட்டை தூக்கி போட்டு அவங்களை தாக்குனது, அவங்க கையில் ரத்தம் வர அளவுக்கு தாக்கியது, இது எல்லாமே நம்மளுக்கு தெரிந்த சம்பவங்கள் தான். நேற்று மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். எஃப்ஐஆர் பதிவு செய்து உடனடியாக அங்கே தந்தி வளாகத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜஸை வச்சு குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு காவல்துறையினர்கிட்ட கோரிக்கை கொடுத்துருக்கோம். அந்த சம்பவத்தில் அந்த மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு BJP இளைஞரணியை சார்ந்த தம்பிகளை வந்து போட்டு அடித்தது. அங்கே இருந்த எம்பி, திமுக எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் அவர் முன்னிலையிலேயே இந்த பத்திரிகையாளர் பத்து நிமிஷம் எங்களை விட்டுருங்க, நாங்கள் உங்களை கவனிச்சுக்கிறோம் அப்படின்னு அராஜக போக்கில் செயல்பட்டது.
ஒரு அரை மணி நேரத்துல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுகவினர் எல்லாரையும் வரவழைத்து அங்க வன்முறைக்கு தயாரானது. நாங்க உள்ள நடந்துட்டு இருக்கும்போதே நூறு நம்பர்ல ஃபோன் பண்ணி போலீஸ்க்கு புகார் கொடுத்தோம். இது போன்று திமுகவினர் கட்டை, கத்தி, பாட்டில் போன்ற ஆயுதங்களோடு தாக்குவதற்கு வருகிறார்கள், எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு. ஆனா வெறும் பத்து இருபது போலீஸ்காரங்க தான் இருந்தாங்க. அவங்க இந்த வன்முறையை தடுக்க முயலும் போது அவர்கள் மீதும் தாக்குதல் நடந்த சம்பவம் வீடியோலே பதிவாயிருக்கு, எல்லா சேனல்லையும் போட்டிருக்காங்க, நிறைய சமூக வலைத்தளங்கள்ல பார்த்தோம். இப்போ காவல்துறையினர் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் கோரிக்கையாக இருக்கின்றது.
தேவையில்லாமல் சீண்டி பார்க்காதீங்க. இன்னும் உங்களோட ஆட்டம்லாம் வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் திமுகவோட ஆட்டத்துக்கு தான். கடிகார முள் ஒரே மாதிரி ஓடும், ஆனால் கால முள் ஒரே மாதிரி ஓடாது. விரைவில் வந்து ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும். திமுக தேவையான வந்து நீங்கள் வந்து எப்படிப்பட்டவங்க, என்ன மாதிரி உங்களோட நீங்களாம் வந்து தைரியமானவங்க எங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லா விதமான எதுக்கும் எங்களும் தொண்டறதுக்கும் பதிலடி கொடுக்க நாங்களும் தயார், எல்லா லெவலுக்கும் நாங்களும் பதிலடி கொடுக்க தயாராக இருக்கிறோம். அதுக்கு இந்த ஒரு ஆதரவு தெரிவிக்க தான் இங்கே வந்து இன்னைக்கு வந்து எங்கள் இந்த பகுதியை சேர்ந்த அனைவரும் வந்து நண்பர் சூர்யா வந்து பார்த்து எங்கள் சொன்னோம். ஆனால் தலைமையை வந்து இன்னைக்கு வந்து எங்களோட தேசிய தலைவர் வந்து கோயம்புத்தூர் வரணும், அவங்க தலைமையோட உத்தரவுக்கோசரம் வெயிட் பண்ணுறோம். ஸோ நாங்களே வந்து எல்லாத்துக்கும் ரெடி ஆகிட்டோம். இன்றைக்கி எல்லாத்துக்குமே சண்டை செய்யறதுக்கோ எதுக்குமே நாங்கள் சண்டைக்கெல்லாம் பார்த்து பயப்படுற ஆள் கிடையாது. BJP தொண்டர்கள் எந்த விதமான தகவலை மாநில தலைமைக்கு தெரியப்படுத்தி விட்டோம். அவர் எங்களை வந்து எதுவுமே நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறதுக்கு இருக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்களும் வந்து எல்லா சண்டைக்கும் தயாராக இருக்கிற நேரத்தில் அதுதான் வந்து கூப்பிட்றாங்க. ஏன்னா இது வந்து ஒரு தனி நபர் அல்ல, சூர்யா அவர்கள் லட்சக்கணக்கான இளைஞர் அணி தொண்டர்கள் அவர் எங்கள் தலைமையில் த தமிழக பாஜக தலைமையில் இருக்காங்க. எங்கள் டெல்லி தலைமைக்கு நாங்கள் தெரியப்படுத்திட்டோம். நாங்கள் எங்களுடைய உள்துறை அமைச்சரும் எங்களோட டெல்லி தேசிய தலைவர் அவர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிவித்தோம். அவர் விரைவில் இந்த பிரச்சனைக்கு நாங்கள் மா இளைஞர் அணி சார்பாக அவர் அவர் தாக்க அவங்க நிர்வாகிகளாம் தாக்கப்பட்டதுக்கு எங்களுடைய மாநில தலைவர் அவர்களை கன்சல்ட் பண்ணி தக்க பதிலடி கொடுக்கணும்.
இந்த சம்பவத்திற்கு பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கை: நியாயம் தலைதூக்கும் போது திமுகவின் ஒரே பதில் வன்முறைதான். தனியார் டிவி சார்பில் நடத்தப்பட்ட விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்ற பாரதிய ஜனதா இளைஞரணி தலைவர் எஸ்.ஜி.சூர்யா மற்றும் பாரதிய ஜனதாவினரை தாக்குவதற்காக பயங்கர ஆயுதங்கள் மற்றும் சோடா பாட்டில்களுடன் நூற்றுக்கும் மேற்பட்ட திமுக குண்டர்கள் திரண்டனர். அவர்கள் பாரதிய ஜனதாவினரை தாக்குவதற்கு உதவும் விதமாக அப்பகுதியில் மின் விளக்குகள் வேண்டுமென்றே அணைக்கப்பட்டது அதிர்ச்சி அளிக்கிறது. இதுதான் திமுக ஆட்சியின் கீழ் தமிழகத்தில் நிலவும் மோசமான சட்டம் ஒழுங்கு சூழ்நிலை. குற்றம் புரிந்தவர்களை கைது செய்வதற்கு பதிலாக திமுக குண்டர்களை காப்பாற்றவே போலீசார் அதிக நேரம் வேலை செய்கின்றனர். சமூக ஊடகங்கள் இல்லாத காலகட்டத்தில் எதிர்கருத்துக்களை சொன்னால் அதை வன்முறையால் அடக்கி ஒடுக்கினர். திமுகவின் அந்த இரண்டு நாட்களை இந்த நிகழ்வு நினைவுபடுத்துகிறது என அண்ணாமலை கூறியுள்ளார். பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சென்னையில் நடைபெற்ற தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழக பாரதிய ஜனதா இளைஞரணி தலைவர் எஸ்.ஜி.சூர்யா மீதும் இளைஞரணி நிர்வாகிகள் மீதும் திமுக ரவுடிகள் தாக்குதல் நடத்தியுள்ளது கடும் கண்டனத்துக்கு உரியது. கடந்த நான்கரை வருடங்களாக திமுக ஆட்சியின் கோர முகத்தை கண்ட தமிழக மக்களின் கடுங்கோபத்தை எண்ணி பயம் தொற்றிக் கொண்டதால் இதுபோன்ற வன்முறையினை கையில் எடுத்துள்ளனர் திமுகவினர். விவாதங்களில் மக்கள் பிரதிநிதியாக கேட்கும் நியாயமான கேள்விகளுக்கு கூட வன்முறையையே பதிலாக அளிப்பது ஜனநாயகத்தின் குரல் வளையை நெரிப்பதற்கு சமம். முதல்வரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் போலீசாரின் இந்த தாக்குதலுக்கு நிச்சயம் பதில் சொல்லியாக வேண்டும் என நாகேந்திரன் கூறியுள்ளார்.